இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சருக்கு தான் நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ற கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த டவுட்டை கிளியர் பண்ண போறேன். அது வேற ஒண்ணும் இல்லை, கருவளையம் அதிகமா இருக்குக்கா. நான் நல்லா ஃபேரா இருப்பேன், மீடியம் டோன்ல இருப்பேன். ஆனா முகம் மட்டும் அந்த கருவளையம் மட்டும் எனக்கு ரொம்ப அசிங்கமா தெரியுதுக்கா. நானும் என்னென்னமோ கவரேஜ் பண்ணி பார்ப்பேன், ஹோம் ரெமடி எல்லாமே போடுவேன். ஆனா எது போட்டு எனக்கு கேட்கலன்றவங்களுக்காக தான் இந்த ரெமடி. இன்னொன்னு என்னன்னா, ஒரு இதை ட்ரை பண்ணிட்டு அதை கேட்கலோன்னே விடக்கூடாது, தொடர்ச்சியா போடணும். ஏன்னா அது ஹெர்பல் ப்ராடக்ட்ன்றதுனால நீங்க ஹெர்பலா யூஸ் பண்ணும்போது லேட்டா தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஆனா பர்மனண்டா இருக்கும். போக போக தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கான ரெமடி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சாறை வந்து காட்டன்ல டிப் பண்ணி அப்பப்போ பேக் மாதிரி போடுங்க. அது கூட கடலை மாவையும் மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டீங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லைன்னா காபி தூளும் தேனும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து பேக் மாதிரி போடுங்க, செம்ம ரிசல்ட் தரும். இல்லை இது எல்லாத்துலயுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், ரிசல்ட் கொடுக்கும். ஆனா ஹெர்பல் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹோம் ரெமடியா போகும்போது உங்களுக்கு லேட்டா தான் ரிசல்ட் கொடுக்கும், ஆனா பர்மனண்டா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நான் என்னோட நைட் கிரீம் வந்து நீங்க கருவளையத்துக்கு போடலாமான்னு கேக்குறீங்க. கன்ஃபார்மா போடலாம், நல்லாவே ரிசல்ட் தரும். ஆனா லேட்டா தான் ரிசல்ட் தரும். அதுக்கு ஓகேன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.